From England, come from Scotland, come from any land. Come from Poland, come from Scotland, come from any land. If you're looking for the pleasant holiday, come to Bombay, come to Bombay, Bombay, mere hey, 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 bum, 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 Bombay, mere hey, bum, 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 Bombay, mere hey. Ladies are nice, girls are full of spice. Come to Bombay, come to Bombay, Bombay, mere hey, hey. Booty Betty Bell Booty, you will like it well. It little say hot some say, you will like it well. Once you come and taste the sing, you won't say away. Come to Bombay, come to Bombay, Bombay, mere hey, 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 bam, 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 bam. Bombay, mere hey, bam, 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 bam. Bombay, mere hey. If you are nice, girls are full of spice. Come to Bombay, come to Bombay, Bombay, mere hey, hey, hey. La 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 la. La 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 la. La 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 la. La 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 la. Booty Betty Bell Booty, you will like it well. It little I had some say, you will like it well. Once you come and taste those things, you won't live away. Come to Bombay, come to Bombay, Bombay, mere hey, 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 bam, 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 bam. Bombay, mere hey, bam, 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 bam. Bombay, mere hey. Ladies are nice, girls are full of spice. Come to Bombay, come to Bombay, Bombay, mere hey, hey, hey. La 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 la. La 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 la. Come on, everybody. La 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 la. La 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 la. La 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 la. Thank you.
Check, check, come on. இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம். தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு, தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம், கங்கை நதிக்கு மண்ணில் நனையா இளமையெனும் பூங்காற்று. அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்ற அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தால் மறந்தால் கேள்வி எழும் முன் விழுந்தால் எந்த உடலோ என்ன உறவோ இளமையெனும் பூங்காற்று.
Good evening to all. இனிய மாலையை இவருடைய இசை மழையால் நனைத்து நம்மளை எல்லாம் இதுவரை மகிழ்வித்த நானா சார் அவர்களை பாராட்டி அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நானா இந்த வாய்ப்புக்கு நன்றி. இந்த வயதில் வந்து இந்த மாதிரியான ஒரு மாலை பொழுது இப்படி ஒரு நட்பு கூட்டத்தை பார்க்குறதே ரொம்ப அரிது. மறுபடியும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஃபுல் பேர் வந்து நாராயணன். நான் பொழிச்சலூருங்கிற ஊரில் இருக்கேன். இந்தியா டுடே பத்திரிகையில் ஆர்ட் டைரக்டராக இருந்தேன். அதுக்கு முன்னாடி பாக்யராஜ்ட்ட பாக்யான்னு ஒர்க் பண்ணேன். சாரோட கதைக்கெல்லாம் அப்போல்லாம் நான் படம் வரைஞ்சிருக்கிறேன். அவருடைய அந்த நாவல்களுக்கெல்லாம் நிறைய அட்டப்படம் போட்டு கொடுத்துருக்குறேன் அந்த டைமில். மீண்டும் இப்போ ஒரு சந்திக்க வாய்ப்பு கிடைத்ததுக்கு நன்றி. இவங்க வந்து மிஸ்டர் செல்வா, அது ஏர்போர்ட் செக்ஷனில் கார்கோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் வந்து ஹாபி எங்களுக்கு. அவர் வந்து தேஜஸ், அவன் படிச்சிட்டு இருக்கான். நாங்கள் வந்து மாலை பொழுதுல எங்கள் வீட்டில் சும்மா ஜாமிங் பண்ணுவோம், அதை வந்து இங்கே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்தில் இந்த ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. ஆ நான் இப்போ வந்து ஏற்கனவே இந்தியா டுடே பத்திரிகையில் ஆர்ட் டைரக்டராக ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பணியாற்றினேன். அதுக்கப்புறம் சுஜாதாவோடைய கையெழுத்து கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது. அவருடைய கையெழுத்தை வந்து நான் ஃபாண்ட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்தேன். அதாவது டைப் பண்ணால் அவர் கையெழுத்து வரும். அப்புறம் கண்ணதாசன் பதிப்பகம் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. கண்ணதாசன் வரைக்கும் கண்ணதாசனுடைய எழுத்து, பதிப்பகம் வந்து நான் எழுதுனது. அப்புறம் என்ன சொன்னாங்க, கண்ணதாசனுடைய கையெழுத்தை முழுசும் பண்ண முடியுமா அப்படின்னாங்க. அப்புறம் அதையும் பண்ணி கொடுத்தேன். அது வந்து என்னுடைய அதிர்ஷ்டமோ என்னமோ, அது கடைசி பாட்டு கண்ணே கலைமானே வந்து யார்கிட்ட கொடுத்தாரோ இளையராஜாட்ட, அந்த இளையராஜா தான் அந்த ஃபாண்ட்டை ரிலீஸ் பண்ணார். அந்த வகையில் இப்போ வந்து அரசு பணியில் வந்து இந்த வட்டெழுத்து, இப்போ தமிழ் பாடப்புத்தகத்தில் பசங்க படிக்கிறாங்கல்ல, அந்த எழுத்தெல்லாம் என்னுடைய எழுத்து. அரசாங்கத்தில் வந்து அறிவிப்பு வரக்கூடிய மருதம்ங்கிற எழுத்து அரசாணையெல்லாம் வந்து அந்த எழுத்துல தான் வருது. இதற்காக வந்து கௌரவிக்கும் வகையில் வந்து போன வருஷத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்து முதலமைச்சர் தமிழ் கணினி விருது அப்படிங்கிற ஒரு விருது ரெண்டு லட்ச ரூபாயும் ஒரு பவுன் தங்கமும் கொடுத்து என்னை கௌரவிச்சிருக்காங்க. இப்போ அதோடைய தொடர்ச்சியாக வந்து இப்போ அரசு பணியில் வந்து இந்த தகவல் கண்டறியும் குழு, அதாவது உண்மை கண்டறியும் குழு, இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் வாட்ஸ்அப் வதந்திகள் நிறையா இருக்குது. அந்த வகையில் நான் வந்து இப்போ ஒரு அரசு துறையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். உங்களை எல்லாம் சந்திப்போம், அடிக்கடி சந்திப்போம். மகிழ்ச்சி.